எப்படி மனநிலை சரியில்லைன்னு?
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayagururaya. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ஒரு ஃபென்டாஸ்டிக் எக்ஸ்ப்ளனேஷனை நம்ம டீச்சர் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அதை பற்றி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதாவது ஓவரால் அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, இந்த மானிட பிறவி நமக்கு மட்டும்தான் இந்த உடம்பு முக்கியம். நாம் இந்த உடம்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறோம். சித்தர்களோ யோகிகளோ ஞானிகளோ இந்த உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது, உடம்புக்கு மட்டும் இல்லை, இங்கே பார்க்குற எதுக்குமே அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஒன்றே ஒன்று, அந்த ஆன்மாவுக்கு மட்டும்தான் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த ஆன்மாவுக்கும் இறைவனுக்கும் மட்டும்தான் தொடர்பே ஒழிய மற்றவங்க பார்க்குற எல்லாமே அழிந்து போகக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் மாயை, இந்த உடம்பு மாயை தான், எல்லாமே மாயை அப்படிங்கிறத யோகிகள் உணர்ந்திருக்கிறத தான் அவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு ஐயா திரு மகாதேவன் அவங்க நம்ம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வந்திருக்காங்க. நிச்சயமாக சத்தியமாக நான் சொல்லுவேன், ஐயா மகாதேவன் போன்ற பகவான் யோகி ராம்சுரத்குமாரை ஆரம்ப காலத்திலே அறிந்த ராம்ஜி ஆசிரமத்தில் அந்த ஓம் பிரகாஷ் அம்மாவோடு இணைந்து பல திருப்பணிகளை பகவானுக்காக செய்த ஒரு புண்ணிய ஆத்மா இன்னைக்கு யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறத நான் பகவான் யோகி ராம்சுரத்குமாரே இங்கே வருகை தந்ததாகத்தான் நான் எடுத்துக்கிறேன். பகவான் யோகி ராம்சுரத்குமார் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் மீதும் இங்கே வருகை புரிகின்ற எல்லா பக்தர்களின் மீதும் எவ்வளவு கருணையோடு இருக்கிறாருங்கிறத பல தருணங்களில் புரிய வச்சிருக்கார். நான் தான் சொல்லுவேன், பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய அந்த அவதாரத்துடைய இரத்த சொந்தங்கள் நர்தரா கிராமத்தில், காசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவர் பிறந்த அந்த கிராமத்தில் உள்ள இரத்த சொந்தங்கள் தமிழகத்தில் மொத்தம் மூணே மூணு இடத்துக்கு தான் அவங்க விசிட் பண்ணாங்க. ஒன்று திருவண்ணாமலை ஆசிரமம், இன்னொன்று காணிமடம், இன்னொன்று இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில். அந்த அளவுக்கு பகவான் ஆசீர்வதிச்சார். இந்த திரு விக்கிரகமும் பகவானுடைய திருப்பாதத்தையும் நாம் அந்த இடத்துக்கு கொண்டு போகிறச்ச அந்த பகவானுடைய இரத்த சொந்தங்களே வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி பாத பூஜை பண்ணி அர்ச்சிக்கப்பட்ட விக்கிரகமும் பாதமும் தான் நம்ம வச்சுருக்கோம். இது திருவண்ணாமலையில் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய அந்த 7 அடி விக்கிரகத்தை பகவானே மலர் போட்டு அதை வணங்கி வாழ்த்தின ஒரு ஐஸ்வர்யம் நமக்கு கிடைச்சது. அதே போல் இன்னைக்கு ஐயா மகாதேவன் ஐயா வந்து இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு இன்னைக்கு எதேர்ச்சியாக நடந்தது. ஐயா வந்து என்கிட்ட நம்பர் வாங்கியிருந்தாங்க. நான் இருந்த அவசரத்தில் ஐயாவோட நம்பர் வாங்கலை. இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணி எனக்கு உங்களை சந்திக்கணும், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னாங்க.
நான் ஏதோ ஒரு அவசரத்தில் இருந்தப்போ, சரியா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லி முடிச்சிட்டேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷம், வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் தோணுச்சது, ஏன் ஐயாவும் வந்து நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில் இன்னைக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் அவர் ஏன் கலந்துக்க கூடாது, அவருக்கும் அது நல்லது நமக்கும் நல்லது நினச்சி ஐயா கிட்ட திருப்பி ஃபோன் பண்ணேன். பல தடவை பண்ணப்போ ஐயா பிஸியாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எடுக்கலை. திருப்பி அவங்களே கூப்பிட்டாங்க. இந்த விஷயத்தை சொன்ன உடனே அவங்க கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம கார் விட்டு ஐயாவை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இது இன்னைக்கு நான் ஒரு பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஏன்னா திரு மகாதேவன் ஐயா 1986களில் நினைக்கிறேன், அந்த காலத்திலேயே திரு பொன்னையா ஐயப்பன் கூடவே தொடர்பில் இருக்கிறவர். அவர் நம்ம ஓம் பிரகாஷ் அம்மா கூடவும் இன்னைக்கு இருக்கிற தங்கலட்சுமி அம்மா கூடவும் இணைந்து அந்த பணியை, பகவானுக்கான திருப்பணியை இந்த தள்ளாத வயதிலும் கூட செய்கிறாங்க. அன்னைக்கு நாங்கள் எல்லாரும் பகவானுடைய ஜெயந்தி விழாவுக்கு அங்கே போயிருந்தப்போ அன்னைக்கும் அவங்க அங்கே வருகை புரிந்து அந்த ஆசிரமத்தில் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. இந்த மாதிரி புண்ணிய ஆத்மாக்கள் இந்த மண்ணில் அவங்க பாதம் படுறதே நாம செய்த பெரிய புண்ணியம். ஏன்னா யாதொரு உயிருக்கும் யாருக்குமே துன்பம் நினைக்காம, யாருக்கும் ஒரு துரோகம் நினைக்காம பகவானே கதின்னு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு புண்ணிய ஆத்மா இன்னைக்கு அந்த ஒரு ஆசிரமத்தில் அவங்க ஐயா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க நாம சந்திச்சதுலையும் ஐயா இங்கே வந்ததுலையும் இரு தரப்புக்குமே மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். வணக்கம் ஐயா, நமஸ்காரம். உங்களை நாங்கள் எல்லோரும் உங்களை வருக வருகன்னு வரவேற்கிறோம். உங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் இவங்க எல்லாருக்கும் வேணும். எல்லோரும் உங்களைப் போல நாங்களும் வருங்காலங்களில் பகவானுக்கு சேவைகள் பல செய்யணும். அதுக்கு உங்கள் ஆசீர்வாதம் வேணும். எங்களுக்கு அது வேணும் இது வேணும் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கல. பகவானுக்கு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் அவருக்கு பணி செய்கிற ஒரு ஆசீர்வாதம் மட்டும்தான் உங்களுக்கு வேணும். உங்களுடைய அனுபவங்கள் இருந்தால் கூட உங்களுக்கு பகிர முடிஞ்சால் நான் ஒரு நாற்காலி போட்டு தரேன், நீங்கள் பகிர்ந்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அன்பான பகவானுடைய பரம பக்தர்களே, ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பல, சிறிய விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். அன்னைக்கு பகவானுடைய திருப்பாதத்துக்கு நாம் இப்போ வெள்ளி கவசம் செய்யக்கூடிய ப்ராஜெக்டை தொடங்கியிருக்கோம். அன்னைக்கு காலையில் பகவானுடைய திருப்பாதத்தை இங்கேருந்து வெள்ளி பாதுகை செய்து அதுக்குடைய கவசம் செய்கிறது பணிக்காக கொண்டு போனோம். அப்போது ஆமாம், அப்படியே கேட்டுட்டு இருக்க வேண்டியதான். அப்போது எல்லா பக்தர்களையும் நம்ம கூப்பிட்டோம். கூப்பிட்டு, ஏன்னா பகவானுடைய பாதுகை நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளாக அதற்கு சீரும் சிறப்புமாக நம்ம வந்து பூஜை பண்ணியிருக்கோம். எல்லா சனிக்கிழமைகள்லையும், எல்லா பௌர்ணமி தினங்கள்லையும், எல்லா அமாவாசை தினங்கள்லையும், எல்லா சுவாதி நட்சத்திர தினங்கள்லையும் அவருக்கு பெரிய பூஜையும் அபிஷேகங்களும் பண்ணியிருக்கோம். அப்போது அன்னைக்கு அந்த பயணத்தையும் நாம் அப்படி தான் தொடங்கி வைக்கணுங்கிறதுக்காக பக்தர்கள் எல்லாம் கூப்பிட்டோம். கொஞ்சம் பேர் காலையிலே உங்களை சம்மதிக்கணும். காலையில் அவங்க வீட்டு பணியெல்லாம் விட்டுக்கிட்டு 7 மணிக்கு நான் வர சொல்லியிருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, 8 மணிக்குள்ள வந்து சேர்ந்துட்டாங்க. என்னுடைய டார்கெட்டு 8 மணி இங்கேருந்து கிளம்பி போயிடணும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த பாதுகையை எதிர்பார்த்து அங்கே பலர் உட்கார்ந்துருக்காங்க.
அவங்களுடைய பயணங்களெல்லாம் ஒத்தி வச்சுக்கிட்டு இந்த பாதுகை நம்ம வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக பலர் காரையும் டிரைவரை இங்கே வெயிட் பண்ண சொல்லிட்டு, குடும்பங்களை வெயிட் பண்ண சொல்லிட்டு இதுக்காகவே அங்கே காத்திருக்கிறாங்க. அப்போது நம்மளால் யாரும் தொல்லைக்கு ஆளாகக்கூடாது, நம்மளால் யாருடைய பயணம் கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக விரைவாக பயணம் செய்யணுங்கிறதுக்காக இருந்தேன். ஆனால் பகவான் தீர்மானிக்கிறதா நடக்கும், நாம நினைக்கிறது நடக்காது. அப்போ எல்லாரும் 8 மணிக்கு தான் வந்தாங்க. நானும் நினச்சேன் புஷ்பாபிஷேகம் மட்டும் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்த்தா நம்முடைய பக்த கோடிகள் வழக்கம் போல் இன்னைக்கு பண்ண மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க, பாத பூஜை பண்ணிடுவோன்னு. நான் சொன்னேன் அதுக்குள்ள நேரம் இல்லை, ஏதோ ஒரு 3 வகையான புண்ணிய இதுகளெல்லாம் பண்ணிடுவோம், பன்னீர் சந்தனம் அப்படி ஏதாவது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு 3 விசேஷமான பொருட்களை பண்ணணும். புஷ்பாபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி எல்லாருக்கும் அன்ன அருட்பிரசாதம் எல்லாம் கொடுத்து, அதுவும் நம்முடைய பக்தர்கள் ரொம்ப சிறப்பாக ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டிலேருந்து ஒவ்வொரு பொருட்களை கொண்டு வந்துட்டாங்க. ஒருத்தங்க வீட்டிலேருந்து இட்லி, ஒருத்தங்க வீட்டிலேருந்து வடை, ஒருத்தங்க வீட்டிலேருந்து சாம்பார், ஒருத்தங்க வீட்டிலேருந்து சட்னி, அப்படி வகை வகையாக கொண்டு வந்து அன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமாக பகிர்ந்து பரிமாறி அன்னைக்கு இனிப்பு பாயசம்லாம் வச்சு சாப்பிட்டு பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய திரு பாதுகைகளை இங்கேருந்து கிளம்புறச்சே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி, இருந்தாலும் விரைவாக போவோம்னு பார்த்தா அங்கே தான் சோதனையை பகவான் ஆரம்பிக்கிறார். மீனாட்சிபுரத்தில் தொடங்கின டிராஃபிக்கு அந்த நம்ம ஒழுகினசேரியை தாண்டறதுக்குள்ளே அரை மணி நேரம் ஆச்சு. வண்டி மூவ் ஆகாது, நின்று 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 அரை மணி நேரம். அங்கே இருக்கிறவங்க சாமி கிளம்பியாச்சா, சாமி கிளம்பியாச்சா, சாமி கிளம்பி இதை வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கேன்னே இருக்கேன். அடுத்தது திருநெல்வேலிக்குள்ளே போனால் திருநெல்வேலிக்குள்ளே ஃபுல்லாக ரோடெல்லாம் 4-வே ட்ராக் வேலை நடக்குது டவுனுக்குள்ளே, அது மூவ் ஆக முடியாது. திருநெல்வேலிக்குள்ளே ஒரு 20 நிமிஷம் அன்னெசரியாக வேஸ்ட் ஆச்சு. என்னடா இவ்வளோ சோதனையாக இருக்குது, சீக்கிரம் போயிடலான்னா முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு அடுத்து சங்கரன்கோயில் கிராஸ் பண்ணால் அன்னைக்கு ஒரு விசேஷமும் கிடையாது. சங்கரங்கோயிலில் முகூர்த்த நாளுங்கிறதுனால ஃபுல்லாக டிராஃபிக்கை க்ளோஸ் பண்ணி சுத்த விட்டுட்டான். ஆனால் அதுவும் புண்ணியம். அதை பாருங்கள் பகவான், நாங்கள் நேராக போயிருந்தா அந்த சங்கரன்கோயில் முன்னாடியே போயிருப்போம். ஆனால் அப்படி விட்டதுனால அந்த பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு முன்னாடி, நான் ரெகுலராக போகக்கூடிய கோயில், அந்த பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு முன்னாடி தான் பகவானுடைய பாதுகை போகுது. அங்கெல்லாம் சுற்றி சங்கரங்கோயிலையும் ரவுண்ட் அடித்து அழகாக வண்டி போகுது. அடுத்தது ராஜபாளையம். ராஜபாளையம் உங்களுக்கு தெரியும், க்ரௌடட் சிட்டி. அதை கிராஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நேரம். கடைசி அவ்வளவு பெரிய பிரயாணத்தை பண்ணி போய் அந்த நகைக்கடை உரிமையாளருக்குடைய நகைக்கடைக்கு உள்ளே நான் என்டர் பண்ணச்சில பக்தர்கள் எல்லாம் வந்து பாதுகையை வணங்கி மிக சிறப்பான வரவேற்பை கொடுத்தாங்க. இனிதான் கிளைமேக்ஸு. நம்ம அந்த கடைக்குள்ளே அந்த பாதுகையை தாம்பாளத்தில் வச்சு தலையில் தாங்கி பட்டு துணி போர்த்தி அதை உள்ளே கொண்டு காலை வைக்கவும் அந்த நகைக்கடை உரிமையாளருடைய மனைவி பெரிய ஆஸ்ட்ராலஜர், அவங்க வந்து பெரிய அந்த ஜோசியத்தில் மிகப்பெரிய பட்டங்கள் வாங்கினவங்க. நான் உள்ள காலடி வச்சோன்னு அவங்க சொல்கிறாங்க, சுவாமி சரியா குரு ஓரையில் நீங்கள் உள்ளே வரீங்க, கரெக்டாக 1 மணிக்கு குரு வர தொடங்குது. நீங்கள் 1:10க்கு உள்ள கால் எடுத்து வைக்கிறீங்க. குருவுக்கு குருவே எங்கள் கடைக்கு வந்ததா ஐதீகம். கரெக்டாக அந்த குரு ஓரையில் வர்றதுக்கு தான் பகவான் உங்களுக்கு வச்சுருக்கார். அதனால தான் உங்களை இவ்வளவு தாமதப்படுத்தி கரெக்டாக குரு ஓரையில் உங்கள் திருப்பாதம் இங்கே வருது. நாளைக்கு வேற நாங்கள் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கிறோம், அதுக்கு இன்னைக்கு குருவுடைய பாதம் எங்கள் கடைக்கு வந்தால் நாங்கள் பெரிய புண்ணியமாக கருதுறோம்னு சொல்லி மிகப்பெரிய சந்தோஷப்பட்டார். இதே மாதிரி பகவானுடைய இன்னொரு கருணை, மிகப்பெரிய பகவானுடைய ஒரு பரம பக்தர் ஒருத்தர், பகவானுடைய மிகப்பெரிய பக்தர், அடியன் மூலமாக தான் அவர் பகவான் அறிஞ்சுக்கிட்டாரு. பெரிய பக்தர் அவர். ஜெயந்தி விழா, அவர் என்றைக்குமே காலையில் எழும்புனா ஒரே பகவானுடைய நாமம் தான். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராய் தான். அவர் வீட்டில் பெரிய படம், நம்ம அடியனோட படத்தையும் பகவான் படத்தையெல்லாம் வச்சிருக்காரு. மிகப்பெரிய பக்தர் அவர். அவர் அன்னைக்கு ஜெயந்தி விழா அன்னைக்கு அவருக்கு ஒரு சோதனை என்னன்னா, அதுக்கு முந்தின நாள் நண்பர்கள் கூட அவருக்கு பெரிய பார்ட்டி. அதனால் நண்பர்கள் கூட குஜாலா ஹோட்டலில் ரூம் எல்லாம் போட்டு ஜாலியாக ஒரே கேலி கிண்டல் கூத்து அப்படின்னு எல்லாரும் ஒரே ஜாலியாக இருந்தாங்க. அந்த ஜாலி அடுத்த நாள் காலையிலையும் இவர் டிசம்பர் 1ங்கிறத மறந்துட்டார். டிசம்பர் 1ங்கிறத மறந்து காலையிலையும் எல்லா பக்தர்கள் கூடயும் கேலி கிண்டல் கூத்து கும்மாளம்னு காலையில் 10 மணி வரைக்கும் அவர் குஜாலா இருந்துட்டார். 10 மணிக்கு ஹோட்டலை வெக்கேட் பண்ணிட்டு கிளம்புறப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, ஆஹா இன்னைக்கு பகவானுக்கு ஜெயந்தி விழாவாச்சே, இன்னைக்கு பார்த்து காலையில இருந்து ஒரு நிமிஷம் கூட நம்ம அவரை நினைக்கலையே அப்படின்னு வெளியே வந்து காரில் ஏற போச்சுல டிரைவர் சொல்கிறாப்புல, சார் டயர் பஞ்சர் பார்த்துக்கோங்க, எவ்வளோ நேரம் காற்று இருக்கும்னு தெரியாது, போகிற வரைக்கும் போயிடுவோம் அப்படின்னாச்சு. என்னப்பா இன்னைக்கு பார்த்து சோதனையாக இருக்குது, டயர் பஞ்சரா? ஆமாம், காற்று இறங்கிட்டே இருக்குது, சீக்கிரமாக இறங்க போவோன்னார். சரி காரில் ஏறி பஞ்சர் எங்கேயா ஒட்டிடலாம் அப்படின்னு பார்த்தா அடுத்தது டீசல் தீந்தாச்சு. அது லைட்டு டீசல் தீர்ந்த லைட்டு பிளிங்க் ஆகிட்டே இருக்குது. சரி சீக்கிரமாக டீசலை போட்டுடலான்னு வண்டியை மூவ் பண்ணி பெட்ரோல் பங்கை தேடினா பெட்ரோல் பங்கத்தில் பக்கத்துலேயே காணும். கார் போக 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 பிளிங்க் ஆகி அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது, சீக்கிரம் டீசல் தீந்துரும், சீக்கிரமாக டீசல் ஃபில் பண்ணுங்கன்னு. இவருக்கு டென்ஷன், ஏன்னா நடுவழியில் டீசல் தீர்ந்தா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும், அப்புறம் ஏர்லாக்கெல்லாம் எடுக்கணும், பெரிய கஷ்டம், வண்டி மூவ் பண்ண முடியாது. இவர் பயங்கர டென்ஷன், என்ன செய்யணும்னு தெரியலையே பகவான், இது என்ன சோதனை அப்படின்னு. உடனே அவர் இந்த காரில் ஃப்ரண்டில் யோகி ராம்சுரத்குமார் விக்கிரகம் வச்சுருப்பார், நம்ம காரில் இருக்கிற மாதிரி. அவருக்கு திருப்பாதங்களில் பணிந்து, பகவானே என்னை மன்னிச்சிருங்க, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ண தப்பு தான், ஜெயந்தி விழாவும் அதுவுமா உங்கள் நாமத்தை நான் சொல்லாமல் உங்களை மறந்து இருந்தது மிகப்பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க பகவானேன்னு சொல்லி பரிபூர்ணம் அந்த விக்கிரகத்தின் மடியில் விழுந்து அவர் மன்னிப்பு கேட்ட உடனே நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அந்த கிலோமீட்டர் இவ்வளோ தான் ஓடும், 5 கிலோமீட்டர் தான் ஓடும்னு காட்டினது 10 ஆகுது, 15 ஆகுது, 20 ஆகுது, 25 ஆகுது, 30 ஆகுது. அந்த பிளிங்க் ஆகின லைட்டு ஆஃப் ஆயிட்டு.
பயங்கர ஆச்சரியம். இப்போ 5 கிலோமீட்டரில் டீசல் தீரும்னு காமிச்ச இண்டிகேஷன் இன்னைக்கு உயர்ந்து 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 இன்னும் 30 கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடும், கவலை இல்லைன்னு காட்டுது. இது எவ்வளோ பெரிய அற்புதம். அவர் அப்படியே அழுது எவ்வளோ பெரிய கருணையாக இருக்கார் பகவான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். இந்த மாதிரி பகவான் ஏக கருணை மிக்கவர். அவரை போல் அந்த கலியுகத்தில் அற்புதங்களை காட்டுறதுக்கு வேற யாரும் இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது இந்த வயசுல. அவ்வளோ அற்புதமான ஒரு ஏக பரபிரம்மம் பகவான் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார். இன்னைக்கு நிறைய பேச நினச்சோம். டீச்சர் பேசி அவங்க ஒரு 20 நிமிஷம் பேசிட்டதுனால உங்களெல்லாம் ரொம்ப சோதிக்க விரும்பலை. அதனால் அடுத்தது புஷ்பாபிஷேகத்துக்கு போயிடலாம். இந்த சத்சங்கத்தில் நான் சொல்ல விரும்புகிறது ஒன்றே ஒன்று தான். நாம் ஏற்கனவே நம்ம தாத்தா, நம்ம அப்பா, நம்ம குடும்பத்தார்கள் எல்லாரும் செய்த கர்ம வினைகளை போக்குறதுக்காகத்தான், இந்த கர்ம வினைகள்லேருந்து தப்புறதுக்காகத்தான், நாம் செய்த பாவங்கள்லேருந்து நம்ம சந்ததிகள்லாம் கஷ்டப்படுதே, நம்ம சந்ததிகள்லாம் துயரப்படுதே அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம பகவான் யோகி ராம்சுரத்குமார் பாதத்தில் பணிந்து அவருக்கான பணிவிடைகளை நம்ம செய்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மனித பிறவியும் தான் உணர வேண்டிய ஒரே ஒரு கடமை என்னன்னா, இந்த மனித பிறவியே இறை சேவைக்கு தரப்பட்ட ஒரு வாய்ப்பு, பகவானுக்கு தொண்டு செய்யறதுக்காக தரப்பட்ட வாய்ப்பு தான் இந்த மனித பிறவிங்கிறத ஒவ்வொருத்தரும் உணரணும். இதை நானோ இந்த டீச்சரோ சொல்லலை, எல்லா நாயன்மார்களும், எல்லா ஆழ்வார்களும், எல்லா சித்தர்களும், எல்லா யோகிகளும், எல்லா மகான்களும் அதைத்தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மனித பிறப்பே பகவானுக்கு சேவைகள் செய்ய, தொண்டுகள் செய்ய தான் இந்த மானிட பிறப்பை நம்ம தந்திருக்காங்க. அப்ப நாம பகவான் யோகிராம் சுரத்குமாருக்கு இந்த தொண்டுகளை செய்வது மிகப்பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தினால நம்முடைய முன்னோர்கள், எங்க தாத்தா, எங்க அப்பா எல்லாரும் செய்த பாவங்களையும் தொலைச்சி அடுத்தடுத்த தலைமுறைகள் மகிழ்ச்சியோட, சந்தோஷத்தோட, நிம்மதியோட வாழ்றதுக்காகத்தான் நாம எல்லாரும் டெடிகேஷன் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி ஒரு புண்ணிய இடத்துல இங்க வரவங்க எல்லாரும் ஏதோ ஒரு துன்பத்துல, ஏதோ ஒரு கஷ்டத்துல, ஏதோ ஒரு வருத்தத்துல பகவானை தேடி இந்த யோகிராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடியில் போனா ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட எல்லாரும் வராங்க. அப்போ எனக்கு என்ன துன்பம்னாலும் நான் தாங்கிக்குவேன், என்ன யார் என்ன குற்றம் சொன்னாலும் நான் தாங்கிக்குவேன், என்ன யார் என்ன புரளி பேசினாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் எல்லாம் கடந்து போகக்கூடிய நிலைக்கு நம்ம வந்தாச்சு, இத்தனை வருஷம் அதை கடந்து போயிட்டோம். ஆனால் இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம், ஏதாவது ஒரு மன வருத்தம் அப்படின்னா என்னால் அதை தாங்க முடியாது. அதை நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். நான் அதுக்கு என்னுடைய சிஷ்ய கோடிகளெல்லாம் அதுக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் எப்படி சேவை பண்ணணும். நான் எப்போவுமே சொல்கிறது, அங்கே வரக்கூடிய ஒவ்வொருத்தரும், இந்த பையன் முதல் அந்த குழந்தை வரைக்கும் பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய அம்சம். இந்த இடத்துக்கு வராங்கன்னாலே அது பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய அழைப்பின் பேரில் தான் அவங்க வராங்க. இல்லாமல் யாரும் வர முடியாது. இது சாதாரண ஒரு கோயில் இல்லை. அப்போ பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய அழைப்பின் பேரில் அவர் ஏதோ அந்த குழந்தைக்கு ஒரு நல்லது செய்யறதுக்காக அந்த குழந்தைங்க வர வச்சிருக்காரு. நான் வர வைக்கல, இங்க இருக்கிற யாரும் வர வைக்கல, பகவான் வர வச்சிருக்காரு. அப்போ அந்த புண்ணிய ஆத்மாவை மனசு வருத்தப்படும்படி, மனசு சங்கடப்படும்படி இங்க யாரும் பேசக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது.
எல்லாரையும் இறைவனுடைய ஒரு அம்சமா, இறைவனுடைய ஒரு பாகமாக தான் நம்ம நினச்சி அவங்கள வணங்கணும். இந்த குழந்தை சிரிக்கிறச்ச, மாலை கேட்குறச்ச எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் எப்படி இருந்த சிவகுமாருங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியும். நானே மாறிட்டப்போ இங்கே இருக்கிற எல்லாரும் மஸ்ட் சேஞ்ச், கண்டிப்பாக மாறி இருக்கணும். எல்லாரையும் வார்ம் welcome பண்ணணும். நம்மளால் வேற ஒன்றும் செய்ய முடியாது. வரவங்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தியை நாம கொடுக்கணும். பாக்கி உள்ளதை பகவான் கொடுப்பார். அப்போ இங்கே இன்னைக்கு இந்த கணம் முதல் எல்லாரும் ஒரு முடிவு செய்ய வேண்டியது, இங்கே வரக்கூடிய யாரையும் துன்பப்படுத்தக்கூடாது, துயரப்படுத்தக்கூடாது, மன வருத்தப்படுத்தக்கூடாது. அவங்க அவங்க ஏதோ ஒரு துன்பத்துக்காக, ஏதோ ஒரு நிம்மதியை தேடி இங்க வராங்க. நம்ம அவங்கள வார்ம் welcome பண்ணி பகவானுடைய அருளை வாங்கி கொடுக்கறதா நம்முடைய கடமையே ஒழிய வேற எதுவும் இல்லை. நாம பாவத்தை விலக்குறதுக்குன்னு பகவானுக்கு சேவை செய்ய வந்துக்கிட்டு மேலும் மேலும் பாவங்களை வாங்கி கட்டக்கூடாது. அதுதான் நாம் எல்லாரும் உணர்ந்துக்க வேண்டியது. அதில் இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும், ஒவ்வொரு ஆத்மாவும் பகவானுடைய ஆத்மா. இந்த வாசல்ல இருந்து பசுமாடு வாழைப்பழத்தை கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு போவோம், நம்ம கொண்டு கொடுக்குறோம். அப்போ இந்த வாசல் இன்னைக்கு புனிதப்பட்டிருக்கு. பகவான் யோகி ராம்சுரத்குமார் இருந்ததுனால புனிதப்பட்டிருக்கு. You believe it or not, நீங்கள் நம்புனா நம்புங்க. சில ஆண்டுகளுக்கு நான் சொல்கிறதுக்கு வருத்தப்படலை, சில ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கேட்டில் வந்து நின்று என்ன திட்டவும், எங்கள் வீட்டில் ஏதோ பிரச்சனை பண்ணவும் வந்தவங்க எல்லாரும் இன்னைக்கு பெரிய நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு பெரிய நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வெளியே சொல்லக்கூடாது, அவ்வளோ பிரச்சனைகள் அந்த கேட்டில் வந்து பண்ணவங்க எல்லாருமே பாதிச்சிருக்காங்க. ஒரு பையன்லாம் கேட்டை உடச்சி போட்டே போயிட்டான். இன்னொரு பையன் வந்து வா வெளியே வா அடிக்கிறேன்லாம் நின்னான். இப்படி பல பேர் ஒரு காலங்களில் பிரச்சனை பண்ணவங்க எல்லாரும் இன்னைக்கு பகவான் யோகி ராம்சுரத்குமார் அந்த அளவுக்கு தீய சக்திகள் எல்லாம் இங்கேருந்து அடித்து விரட்டி எல்லாருக்கும் தண்டனை கொடுக்குறாரு. அப்போ அவ்வளோ பரிபூரணமாக பகவான் இந்த இடத்துல இருக்கிறச்ச நாம் அவருக்கு பயந்து நடக்கணும், அவருக்கு பணிந்து நடக்கணும், அவருடைய பாதங்களில் சரணாகதி அடைஞ்சு கிடக்கணும். நாம பெரிய ஆளுன்னு காட்ட ஆரம்பிச்சோம்னா உடனடி தண்டனைகள் பகவான் கொடுப்பார். அவர் சாதாரண ஆள் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டுங்க, தயவு செய்து புரிஞ்சு பகவானை பணியணுமே ஒழிய நான் பெரிய ஆளுங்கிறது யாராவது நினைச்சா அது யோகிகள் சந்நிதியில் நடக்காது. நீங்கள் திருவண்ணாமலை யோகி ராம்சுரத்குமார் ஆசிரமத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு வாசகம் எழுதி வச்சிருக்காங்க, நீங்கள் படிக்கணும். யோகிகள் நெருப்பை போன்றவர்கள் அப்படின்னு எழுதி வச்சிருக்கோம். நீங்கள் நெருப்பில் விளையாடவே கூடாது. நீங்கள் பணிந்து நின்னீங்கன்னா அதில் குளிர் காயலாம், சமையல் பண்ணலாம், உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ அந்த நெருப்பு செய்யும். ஆனால் நான் பெரிய அதிகாரம் மிக்கவன் காமிச்சிங்கன்னா நெருப்பு நம்மளை பொசுக்கி விடும். அதனால தான் யோகிகள் நெருப்பை போன்றவர்கள் இருக்கு. You believe it or not, பகவான் யோகி ராம்சுரத்குமார் கூட இருந்தவங்க, அவர் கூட பணிந்தவங்க பல பேர் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு கொஞ்சம் ட்ராக் மாறி வழி மாறி போனவங்க எல்லாரும் பெரும் துன்பத்துக்கு ஆளாயிருக்கிறாங்க. பெரும் துன்பத்துக்கு என் கண்ணால் பார்த்த சாட்சிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, மிக பிரபலமான ஆட்கள். அதனால தயவு செய்து நான் உங்களுக்கு சொல்றது ஒன்றே ஒன்று தான், மற்ற கோவில்கள் மாதிரி நினச்சி இங்கே வராதீங்க, மற்ற சாமிகளை போல நினச்சி விளையாடாதீங்க. இது கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம். சித்தர்களும் யோகிகளும் தண்டிக்கணும்னா தண்டிச்சிருவாங்க, உங்களுக்கு வாரி வழங்கணும்னா வாரி வழங்கிடுவாங்க. அவ்வளவு அனுகூலமாக உள்ள தெய்வங்கள். நாம் அங்கே வந்திருக்கிறது நம்ம ஏதோ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் நினச்சி வழிபடணும். அதனால் தயவு செய்து இங்கே இருக்கிற யாரும் இனிமேல் இங்கே வரக்கூடிய பக்தர்களை துன்புறுத்தவோ, இன்னொரு முகத்தை காட்டவோ, திட்டவோ, குழந்தைகளை எதுவும் சொல்லவோ அது இனிமேல் இந்த இடத்துல இருக்கக்கூடாது. இது என்னோட கைண்ட் ரிக்வஸ்ட், என்னுடைய தாழ்மையான வேண்டுதல். சரி, இதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ எல்லோருக்கும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் நல்லதே செய்வார், நல்லதே நடக்கும். அவரவருடைய கர்ம வினைகளை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன நடக்கும். இந்த பாப்பாவுக்கு உடம்பு பூரா ரிப்பேர் ஆகி கிடக்கு. இதை ஃபுல்லாக பகவான் ஓவர் ஆயில் பண்ணி நல்ல வாழ்க்கை கொடுப்பாரு. 2 மகள்களுக்கும் விரைவில் திருமணம் நடக்கும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒன்று, ஒரு 15 வாரங்களுக்காவது தொடர்ந்து வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். வேற எல்லா காரியமும் நடக்குதில்லை, இந்த ஒரு காரியத்துக்காக ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு 3 மணி நேரம் ஒதுக்கி வந்துட வேண்டியதான். வந்தால் எல்லா காரியங்களும் நடக்கும். இந்த பாப்பாவுக்கு எல்லாம் நல்லது நடக்கும், அந்த குழந்தைக்கு நடக்கும், சுசிலாவுக்கு, எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாருக்கும், டீச்சருக்கு, பையனுக்கு, எல்லாருக்கும் நல்லது நடக்கும். என்னுடைய வாக்கு பொய்க்காது, எல்லோருக்கும் நல்லது நடக்கும், கூடிய விரைவில் நடக்கும். அதை எதிர்பார்த்து பகவானுக்கு நாம் அவருடைய பாதங்களுக்கு இந்த சேவையை நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம். வேற ஒன்றும் இல்லை. பகவான் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது பரிபூர்ண பக்தி, சரணாகதி, இந்த ரெண்டு தான் பகவான் எதிர்பார்க்கிறார். சரி, வேற டாபிக் எல்லாம் அடுத்த சத்சங்கத்தில் பேசுவோம். அடுத்த வாரம் திருக்கார்த்திகை இருக்குது, திருக்கார்த்திகை ஒட்டி பௌர்ணமி பூஜை இருக்குது. முடிஞ்சவங்க கலந்துக்கோங்க, கலந்துக்கிடவங்க புண்ணிய ஆத்மாக்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். கலந்து கொள்ள இயலாத எங்களுக்குன்னு சொன்னால் அதனால ஏன் தப்பு இல்லை, அது உங்களுக்கு கொடுத்து வைக்கலன்னு அர்த்தம். எல்லோரும் பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கோங்க. யோகிகள் சித்தர்கள்ட்ட பௌர்ணமி பூஜைகள் விசேஷமானது. சக்திகள் அன்னைக்கு பெருகி நிற்கும். அமாவாசை அன்னைக்கும் சக்திகள் பெருகி நிற்கும். அதை நம்ம உடம்பு கிரகிக்கிறதுக்கு அன்னைக்கு இந்த மாதிரி யோகிகள் சந்நிதியில் வந்து இருந்தாலே நம்முடைய உடம்புல பல சக்திகள் உருவாகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. சேர்ந்து சொல்லுங்க. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.